நீங்க வந்துதான் செஞ்சோம்னு பணிவோடு கிடைக்கிறது. அந்த தப்ப அதே மாதிரி ஒரு பிரபல இதாக இருந்து அந்த ஆலப்பழத்தில் சரிங்க, அந்த வாழ்த்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
மீனவன்பா மீனவன்பா நாட்டுப்படகு ஜெயபாலா ராமலிங்கம் நாட்டுப்படகு மீனவர்கள் சார்பில் அன்பு சகோதரர் ஜெயபால் அவர்கள்.
தமிழகத்தினுடைய எங்களுடைய தங்க தலைவர் அவர்களே, இருபத்தி ஆறுல முதல்வர் முதல்வராக பொறுப்பேற்கக்கூடிய எங்களுடைய சிங்கமே, நீங்கள் இந்த தஞ்சை மாவட்டத்திற்கு வருகை தந்தது தஞ்சை மாவட்டத்தினுடைய இருக்கக்கூடிய அனைத்து பேருடைய மக்களும் அனைத்து மீனவர்களுடைய மக்களும் பெருமிதம் கொண்டார்கள். நேற்றைக்கு பேராவூரணி பகுதிக்கு வருகை தந்தமைக்கு எங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா, தஞ்சை மாவட்டத்தில் முப்பத்தி நான்கு மீனவ கிராமங்கள் இருக்கிறது. முப்பத்தி நான்கு மீனவ கிராமங்கள்ல விசைப்படகு, நாட்டுப்படகு எல்லாரும் கலந்து இருக்கிறோம். அதனால எங்களுடைய மீனவர்களுடைய பிரச்சனைகள்ங்கிறது அன்றாட வாழ்வுக்கு, அன்றாடமா இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்துக்கு, எங்க வயிற்று பழப்புக்கு தான் நாங்க கடல்ல போய் மீன் பிடிக்கிறோம். அதுல மழைக்கால நிவாரணம் சொல்லிட்டு ஒரு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த ஆறாயிரம் ரூபாய்ங்கிறது இங்க மழையில வந்து கடலுக்கு போக முடியல. கடலுக்கு போனாக்கா புயல் காலங்கள்ல யாரும் கடலுக்கு போக கூடாதுன்னு ஒரு வாரம் கண்புழி போட்டுடுறாங்க. இதையெல்லாம் மரியாதைக்குரிய நம்மளுடைய மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் அவர்கள் எடுத்துக்கொண்டு வருகின்ற அதை எங்களுக்கு ஒரு பத்தாயிரமாக நீங்க பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கு. அப்ப அந்த கட்டும் பணம்னு கட்டு கட்டுக்கு வந்து அறுபது நாள் கொடுக்குறாங்க. எங்களுடைய குடும்பங்களுக்கு ஒரு நாளைக்கினுடைய இது வந்து எட்டாயிரம் ரூபாய், ஒரு நாளைக்கு இல்ல, இருபது இந்த ரெண்டு மாசத்துக்குமே வந்து எட்டாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறாங்க. எங்களுடைய குடும்பங்களை வந்து அது முறையா நாங்க பயன்படுத்திக்கிற முடியல. அதனால அதை வந்து ஒரு ஒரு முந்நூறு ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு நீங்க கொடுத்தா கூட ஒரு இருபதாயிரம் ரூபாய் எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு வசதி வாய்ப்பா இருக்கும். உங்களை நாங்க மனசார எங்களுடைய பொண்டாட்டி பிள்ளைங்க, எங்களுடைய மீனவ சமுதாய மக்கள் மனசார வாழ்த்துவோம். நாங்க என்னைக்கும் உங்களுக்கு நன்றி கடனா இருப்போம். இந்த பேராவூரணி பட்டுக்கோட்டை பகுதியில இருக்கக்கூடிய கிராமங்கள் இந்தந்த தொகுதியை நிர்ணயிக்கக்கூடிய இடம் மீனவருடைய இடம். அந்த மீனவ மக்கள் வந்து எல்லாருமே நாங்க எங்களுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய காலத்தில் இருந்து அதிகப்படியான ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் வரக்கூடியது மீனவர்களுடைய ஓட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோமேனால் நிர்ணயிக்கக்கூடிய ஓட்டு இந்த மீனவர்களுடைய ஓட்டு. அவர்களை புரட்சி தலைவர் அவர்கள் எப்படியெல்லாம் எங்களை அரவணைச்சு வச்சிருந்தார்களோ, உங்க காலங்களிலேயும் எங்களை எப்படியெல்லாம் அரவணைச்சு வச்சிருக்கின்றார்களோ அதே மாதிரி வருங்காலத்திலேயும் இந்த தஞ்சை மாவட்ட மீனவர்களை நீங்கள் மறக்கக்கூடாது. எங்களுக்கு நிறைய உதவிகள் செய்ய வேண்டுமாய் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு வருங்கால முதல்வர்களுக்கு என்றைக்கும் நாங்கள் உங்களுடைய ஒட்டுமொத்த ஓட்டையும் உங்களுக்கே அளிப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து தரப்பு மக்களையும் அன்போடு அரவணைக்கக்கூடிய நம்முடைய அன்பு தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இப்பொழுது உரை நிகழ்த்துவார்கள்.
மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி பட்டுக்கோட்டை மற்றும் பேராவூரணி தொகுதியிலிருந்து இங்கே வருகை தந்து தங்களுடைய ஆலோசனை வழங்கிய விவசாய பிரதிநிதிகளுக்கும் விவசாய சங்க நிர்வாகிகளுக்கும் அதேபோல் மீனவ சங்க நிர்வாகிகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்து, இங்கே பேசிய விவசாயிகள் இந்த பட்டுக்கோட்டை பேராவூரணி பகுதியிலே அதிகமாக தென்னை பயிரிட்டுள்ளோம். அந்த தென்னை பயிர்கள் இன்றைய தினம் பல்வேறு நோயால் பாதிக்கப்பட்டு தென்னை விளைச்சல் குறைந்திருப்பதாக சுட்டிக்காட்டுகின்றார்கள். இது இங்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதுமே இந்த தென்னை மரத்தினுடைய இந்த இலைகள் அது அப்படியே காஞ்சி போகின்ற சூழலை நாம் பார்த்திருக்கிறோம். அதை அதிமுக அரசு வந்த பொழுது நம்முடைய வேளாண் ஆராய்ச்சி மூலமாக இந்த நோயை கட்டுப்படுவதற்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதையெல்லாம் நடவடிக்கை எடுத்து இந்த நோயிலிருந்து தென்னை விவசாயிகளை காப்பாற்றி நல்ல விளைச்சலை கொடுக்கின்ற அளவிற்கு நடவடிக்கை மேற்கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் கஜா புயல் இந்த மாவட்டத்தை புரட்டி போட்டு விட்டு விட்டது. இங்கே இருக்கின்ற தென்னை பயிரிட்ட விவசாயிகள் தென்னை மரங்கள் எல்லாம் புயல் காத்தால் மரம் ஒடிந்து விழுந்த காட்சியெல்லாம் நான் நேரடியாக வந்து பார்த்துவிட்டு சென்றேன். அந்த மரத்தை அப்புறப்படுத்துவதற்கு நிதி கொடுத்தோம். அந்த மரத்துக்கும் நிவாரணம் கொடுத்தோம். ஒரு ஹெக்டருக்கு சுமார் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ஐநூறு ரூபாய் கொடுத்து நான் கருதுறேன். மறு சாகுபடி செய்வதற்கு சுமார் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம் நினைக்கிறேன். ஆகவே இதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு தென்னை விவசாயிகள் பாதிக்கப்பட்ட பொழுது நிவாரணமாக வழங்கப்பட்ட தொகை. அது மட்டுமல்ல, விவசாயிகள் தொடக்க வேளாண் வங்கியிலே வாங்கிய பயிர்க்கடன் இரண்டு முறை நாங்கள் தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம்.
வேளாண் பெருமக்களுக்கு மும்முனை மின்சாரம் கொடுத்தோம். டெல்டா இருக்கின்ற விவசாயிகளுக்கு அந்த குறுவை சாகுபடி செய்கின்ற பொழுது பயிர் காப்பீட்டு திட்டம், குறுவை தொகுப்பு, சம்பா தொகுப்பு, உரம் தட்டுப்பாடு இல்லாத கொடுத்தோம். உழவன் செயலி என்ற ஒரு உருவாக்கி விவசாயிகளுடைய பயிர்களுக்கு ஏதாவது பூச்சி தாக்குனா அது உழவன் செயலி மூலமாக அறிந்து அதற்கு தேவையான பூச்சிக்கொல்லி மருந்து அடித்து அதை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்தோம். அதே போல மீனவ நண்பர்கள் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, அதிமுக ஆட்சியில பல்வேறு உதவிகளை உங்களுக்கு நாங்கள் செஞ்சிருக்கிறோம். எவ்வளவு பேசும்போது சொன்னாங்க, இன்றைக்கு மீனவர்களுக்கு டீசல் மானியம் வழங்கிய காரணத்தினால்தான் இந்த தொழில் ஒரு சிறப்பாக இருந்தது. கஜா புயலின் போது நிறைய படகுகள் சேதமாச்சு, அதுக்குண்டான நிவாரணத்தை நாங்கள் கொடுத்தோம். அதே மாதிரி வீடு இருந்தவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வீடு கட்டி கொடுக்கப்படும் என்று ஏற்கனவே அம்மா இருக்கின்ற பொழுது சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் வீடுகளை கட்டி கொடுத்தாங்க. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மீனவர்கள் வீடு இல்லாத மீனவர்களுக்கு வீடுகள் கட்டித் தருவதற்கு நாங்கள் இருக்கும்போதே நடவடிக்கை எடுத்தோம். மீண்டும் அது தொடரும். மீன்பிடி தடை காலத்தில் தங்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த நிதி குறைவாக இருக்கின்றது, உயர்த்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீங்க, அதுவும் உயர்த்தப்படும். ஏற்கனவே அம்மா இருக்கின்ற பொழுது மீனவர் கூட்டுறவு சங்கங்கள் அமைக்கப்பட்டு அதன் மூலமாக அந்தந்த மீனவர்களுக்கு கடனுதவி வழங்கப்பட்டது, அது முறையாக வழங்கப்படும். ஆக விவசாயிகள் மீனவர்கள் இரண்டுமே மையமாக வைத்துத்தான் இந்த இரண்டு தொகுதியும் இருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு பட்டுக்கோட்டையும் பேராவூரணியும் விவசாயிகள் மீனவர்கள் நிறைந்த பகுதி. ஆகவே இந்த தொழில் சிறக்க மாண்பு அம்மாவுடைய அரசு அனைத்து நடவடிக்கை மேற்கொள்ளும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, இங்கே வருகின்றிருக்கின்ற நம்முடைய விவசாய படி மக்கள், மீனவ நண்பர்கள், நீங்கள் கோரிக்கை மனு இருந்தால் நீங்கள் எங்களிடத்தில் அளிக்கலாம். அதிமுக அரசு வந்த பிறகு அந்த கோரிக்கை மனுவெல்லாம் பரிசீலிக்கப்பட்டு பரிசீலிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நேரத்தில் தெரிவித்து, இங்கே திரளாக வந்த விவசாய பெருமக்களுக்கும் மீனவ நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இங்க பாருங்கண்ணா, கேமரா பாருங்கண்ணா.
வாங்கண்ணா, வாங்கண்ணா, வாங்கண்ணா.
நான் கொடுத்துட்டு கேமரா பாருங்கண்ணா.
ஓகேண்ணா, வாங்கண்ணா.
நான் சைடுல வந்துருங்கண்ணா, வந்துருங்கண்ணா.
ஐயா, வாங்கண்ணா, வாங்கண்ணா.
நான் சைடுல வந்துருங்கண்ணா. நான் கொடுத்துட்டு இங்க சைடுல வந்துருங்கண்ணா.
ஆ, வாங்கண்ணா, வாங்கண்ணா.
நான் கொடுத்துட்டு வந்துருங்கண்ணா இந்த பக்கம். வந்துருங்கண்ணா, வந்துருங்கண்ணா, வந்துருங்க, வந்துருங்கண்ணா, வந்துருங்கண்ணா.
ஐயா,
நான் நானா குறுக்கால வராதீங்கண்ணா,
வாங்க ஐயா, வாங்க, வாங்க.
குறுக்கால வராதீங்கண்ணா.
தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன், அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன், ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன், ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷதானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷனானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷனானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
தீர நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷனானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.